இன்றைக்கி இருக்கிற ஆட்சி எப்படி நடக்குதுங்கிறதுக்கு, ஆட்சி எவ்வளோ பிரமாதம் நடக்குதுங்கிறதுக்கு நம்ம இப்போ நான் வழியில் வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த ரோட்டில் ராஜ்பவன் பக்கத்தில் திரும்பினேன், ரோடெல்லாம் ஜெகஜோதியாக லைட் எரியுது, எங்கே பார்த்தாலும் தோரணம் கட்டி இருக்குது, எங்கே பார்த்தாலும் மக்கள் சாரி சாரியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை விட என்ன வேணும்? இதுதான் வளர்ச்சி. இவ்வளோ பேர் வெளியில் வந்து உக்காந்துருக்கிறாங்க, உங்கள் கூட்டத்தை கேட்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ இந்த புகழ்ச்சியை நாங்கள் சொல்லி தான் அவங்களுக்கு தெரியுமா? இருந்தாலும் கேட்கணும். நம்முடைய தலைவர் புகழை வந்து பேசுறதுக்கு ரெண்டு பேர் வர்றானுங்க, கேட்டு பார்ப்போம், இவ்வளோ பேர் வர்றாங்கன்னா அதுதான் வெற்றி. அவர் கருணாநிதி சொன்னார், ராஜாக்கள் எல்லாம் வந்து புகழ்ந்து பேசுகிறார்கள். ராஜாக்கள்லாம் சக்கரவர்த்திக்கு கப்பம் கட்டுறவங்க தான். சக்கரவர்த்தி ஸ்டாலின் வந்து நாங்கள் கப்பம் கட்டுறோம், அதில் என்ன தப்பு இருக்குது? ஸ்டாலின்னு பேர் சொல்றதுக்காக கோவிச்சிக்காதீங்க. அவருக்கு ஏன் அந்த பேர் வச்சாங்க தெரியுமா? தலைவர் கலைஞர் வந்து அவருடைய முதல் மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார். அழகிரி அவருடைய அரசியல் ஆசான் பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ஆலோசனையை கேட்டுத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் திமுகவினுடைய பெருசாக இணைத்து கொண்டு அவருடைய வழியிலே தான் அவர் சென்றார். அவர் ஞாபகார்த்தமாக தன்னுடைய மூத்த மகனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தார். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கம்யூனிசத்தின் மேல் இருந்த அப்பாலா காதலும் தீரா பற்றும் காரணமாக அன்றைக்கு இரும்பு மனிதன் என்று போற்றப்பட்டு பெரிய ரஷ்யாவினுடைய சர்வாதிகாரியாக விளங்கி அமெரிக்காவை ஆட்டங்காண வைத்த ஸ்டாலினுடைய பெயரை தன்னுடைய இரண்டாவது மகனுக்கு வைத்தார். கடைசியாக தமிழ் மீது இருக்கின்ற தன்னுடைய பற்றை காட்டுவதற்காக தமிழ் அரசு என்று தன்னுடைய கடைசி மகனை பெயர் வைத்தார். இப்படி அந்த மாதிரி அவருடைய குடும்பத்தில் பெயர்களுக்கெல்லாமே ஒரு காரணங்கள் இருந்தது. அந்த வழியிலே இரும்பு மனிதர் என்று சொன்ன என்ற பெயரை கொண்ட தன்னுடைய இரண்டாவது மகனை அவர் வாரிசாக நியமித்த போது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. முதல்வர் அவர்களை நான் வந்து பள்ளி பருவத்திலிருந்து எனக்கு தெரியும். அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே கோபாலபுரத்து இளைஞர்கள்லாம் சேர்த்து கொண்டு அந்த கோபாலபுரத்தில் சின்ன சின்ன தொண்டுகளெல்லாம் செய்து கொண்டு இருப்பார். அப்புறம் வந்து தேர்தல் நாடகம் ஒன்று, திண்டுக்கல் தீர்ப்பு என்ற ஒரு நாடகமெல்லாம் போட்டார். அப்புறம் சினிமாவிலும் நடித்தார். இதெல்லாம் ஒரு பக்கம். தன்னை படிப்படியாக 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 உயர்த்தி கொண்டு வந்தார். அவர் அரசியலுக்கு வருவதை பல சமயங்களில் தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அரசியலுக்கு வரணுமாங்கிற ஒரு கேள்வி அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் இருக்கலாம். அழகிரி அரசியலுக்கு வரணும்னு நினச்ச போது கலைஞர் அதை வந்து பெருசாக ரசிக்கலை. அப்போ என்ன பண்ணாருன்னா, அழகிரி எங்கள் வீட்டுக்கு தான் அனுப்பிச்சார். ராஜாராம் கிட்ட தான் வந்து ஆலோசனை கேட்டார். ராஜாராம் எல்லாம் பேசிட்டு சிண்டிகேட் வங்கி, ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அழகிரியை கேஷியராக பணி நியமனம் செய்வித்து ஒரு வருஷம் ராயப்பேட்டை சிண்டிகேட் வங்கியில் அவருக்கு கேஷியராக பணிபுரிந்தார். அதற்கு பிறகுதான் அதை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்தார். அதே போல் ஸ்டாலினுக்கு சொன்னபோது அப்போ தான் அந்த பிரான் கல்ச்சர் இறா வளர்ப்பு திட்டமெல்லாம் வந்தபோது அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது என்று ஒரு ஐடியா கொடுத்த போது அதை ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை, தமிழரசு எடுத்துக்கொண்டார்கள், அவர் செய்தார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருக்கு ஆட்சியினுடைய வந்து ஒரு நுணுக்கங்கள்லாம் தெரியணுங்கிறதுக்காக அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கூட அவரை மாநகராட்சி மேயராக்கி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ளுங்கள், ஆட்சி முறை என்றால் என்ன, அரசியல் என்றால் என்ன, நிர்வாகம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை மேயராக போட்டு அவரை உட்கார வைத்தார். இன்றைக்கு என்னுடைய அனுபவங்களை சொல்லுகிறேன். என் சொந்த அனுபவம். என்னுடைய கல்லூரியில் நான் ஒரு பல்கலைக்கழகமும் கல்லூரியை சேர்ந்த ஒரு கல்லூரியில் நான் மருத்துவனாக பணியாற்றி கொண்டு இருக்கிறேன். 3 மாணவிகள் வந்தார்கள். அவங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்த எங்களுடைய பொறியியல் கல்லூரியில் மாணவிகள். அவங்க கேட்டுக்கிட்டு இருந்தபோது கேட்டேன், எப்படி கல்லூரி ஃபீஸெல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, எப்படி சமாளிக்கிறீங்கன்னு. சார், நாங்கள்லாம் அரசு பள்ளியில் படித்தவங்க. 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரையில் படிக்கிற மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்க போனால் இலவ கல்லூரி கட்டடத்தை அரசாங்கமே கட்டி கொடுக்கிறது என்ற திட்டத்தின் கீழ் நாங்கள் படிக்க வந்திருக்கிறோம் என்று சொன்ன போது ஆடி போயிட்டார். பெண் கல்வி, பெண் கல்வி மலைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போ என் புதல்வியின் பாரதிதாசன் போனா அந்த பழத்தை உரிச்சு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த அப்படி என்னோட பணியாற்றி கொண்டிருந்த 2 மாணவிகள் அவர்களே உருவாக்கிய ஒரு கருவி, இரத்த பரிசோதனை கருவி. ரத்தத்தை எடுக்க வேண்டியதில்லை, விரலை அப்படியே அந்த எந்திரத்துக்கு கையை விட்டால் ஹீமோகுளோபின், இரத்த வெள்ளணுக்கள், இரத்த சிவப்பணுக்கள், பிளேட்லெட்ஸ், இது நாளையும் 2 நிமிஷத்தில் காட்டிவிடும். ரத்தம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கருவியை நாங்கள் அந்த பெண்கள் செய்தார்கள். அதற்கு நிதி உதவி கிடைக்கும் என்று சொன்னபோது இங்கே இருக்கிற ஈக்காடு தங்களில் இருக்க அந்த இதுக்கு அந்த அலுவலகத்துக்கு சென்றோம். அங்கே 30 பேர் இது போல் ஆண்டர்பிரினர்ஸ் உட்கார்ந்துருந்தார்கள். அவங்கெல்லாம் இவ்வளோ பேருக்கு மத்தியில் நமக்கு என்னத்தை கிடைக்கும் போது என்னத்தை கேட்க போகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது போய் உக்காந்துருந்தோம். நான் போய் உள்ள எங்களை அழைச்சவர்கிட்ட போய் அந்த ஒரு பெண், காயத்ரிங்கிற பெண், அவங்கக்கிட்ட போய் கேன்டீன் எங்கம்மா இருக்குதுன்னு கேட்டேன். எதுக்கு சார்? நாங்கள் காஃபி குடிக்கலான்னு நினைக்கிறேன், நீங்கள் கூப்பிட்றதுக்கு. நாங்களே காஃபி கொடுப்போம் சார், உட்காருங்க. நாங்கள் அரசாங்க அலுவலகம், நாங்களே காஃபி கொடுப்போம். இப்படியே கூட ஒரு காலத்தில் எப்படி இருக்கும் தெரியுங்களா? நீங்களாம் கோட்டைக்கு போயிருந்தீங்களோ இல்லையான்னு தெரியாது. அந்த கிளார்க் உக்காந்துருப்பார், நம்ம ஃபைல் ஒரு டேபிளில் மேலேயே இருக்கும். சார் இந்த ஃபைல் தான் சார், எல்லாம் தெரியும், இருங்க அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கணும், உக்காருன்னு சொல்ல மாட்டாங்க.
இன்றைக்கி போகிறேன், காஃபி நாங்கள் கொடுக்குறோம் சார். கொஞ்ச நேரம் கழித்து அம்மா பசிக்குது சாப்பிட்லான்னு பார்க்குறோம், கேன்டீன் இப்போது எங்கே இருக்குது? சாப்பாடு நாங்கள் கொடுக்குறோம் சார். உணவும் போட்டாங்க. உணவும் போட்டு என்னுடைய மாணவிகளாக இருந்து இப்போ என்னுடைய உதவி பேராசிரியர்களாக பணிபுரிகின்ற அந்த 2 பேரும் இப்போ ப்ரெசன்டேஷன் பண்ணுறோம், நான் கூட உட்காந்துருக்கிறேன். முடித்த உடனே 5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இம்மீடியட். இதுதாங்க சாதனை. எங்கேயும் தேடி போகல, யாரையும் பிடிக்கல, அவர் அந்த ஒரு அரசியல்வாதியை பிடிக்கல, ஒரு அதிகாரியை பிடிக்கல, யாரையும் பார்க்கல, நேராக போனேன், யாருன்னு தெரியாது, கொடுத்தாங்க. இதுதாங்க சாதனை, இதுதான் சாதனை. ரங்கராஜ் பாண்டே சார் உட்காந்துருக்காரு. எனக்கு அவருக்கு ஆயிரக்கணக்கான சண்டை நடந்திருக்கு. அவர் நேர் எதிர்முகாமை சேர்ந்தவர், அவர் வந்து உட்காந்துருக்காரு. ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி அவர் இன்றைக்கி அவர் செய்கிற சேவைக்கு அவர் கைகூப்பி வணங்கணும். அந்த அளவுக்கு பல அடித்தட்டு மக்களை எல்லாம் மேம்படுத்துகிற இதை செய்கிறார். சாணக்கியா என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அவர் அதுக்கான பாராட்டுகள். ஏன்னா எனக்கெல்லாம் என்னோடு இருந்து பணியாற்றி கொண்டிருந்த காயத்ரி என்பவர் தான் அவரோடு உதவியாக இருக்கிறாரு. அவங்க நானும் பேசிக்கிட்டு இருப்போம், அடிக்கடி என்னை கேட்பாங்க. அப்படிப்பட்ட அவங்கெல்லாம் அவர் வந்து இன்றைக்கி வந்து பேச வந்திருக்கிறார். என்ன பேச போகிறாருன்னு தெரியல, என்ன காலவார போகிறாரோ, நல்லபடியாக பேச போகிறாரோ தெரியல. அவர் வந்து உக்காந்துருக்கிறார். அவர் ஆக எதிர்முகாம் இதில் கொடுத்திருந்தது எதிர்முகாமில் இருப்பவர் கூட பாராட்டுகின்ற இதுன்னும் போது ரங்கராஜ் பாண்டே வந்தது அது அப்படி தான் நான் பார்க்குறேன். கரெக்டாக இல்லை நீங்கள் பேசும்போது சொல்லிடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னே அவர் மேயர், துணை மேயர் அவர்கள் சொன்னார்கள், மற்றவர்கள்லாம் மேடையில் இருந்தபோது பேசியிருக்கிறத நாங்கள் கேட்டிருக்கிறோம். இவங்க 2 பேரும் புதுசுன்னு என்னையும் பிரியன் அவர்களையும் சொன்னார். நாங்கள் அரசியல் மேடைக்கு வந்ததில்லை, ஆனால் அரசியலில் வேட்டையாடப்பட்டிருக்கிறேன்.